வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, இன்னைக்கு மட்டும் இது வந்து நாலாவது வண்டிங்க. ஆல்ரெடி எர்டிகா ஒன்று கொடுத்தேன். அப்புறம் வந்து ஒரு இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆகி நிக்குது. நாலாவது வந்து டெலிவரி TN 19 Maruti Ritz போட்டேன்ல, 1276 வண்டி கொடுத்துட்டேன். சார் பாத்தீங்கன்னா சென்னை பல்லாவரத்துல இருந்து வந்து எடுக்கிறாரு. சென்னையில இருந்து வரட்டுமே எவ்வளவு கடைங்க இருக்கு, அதை விட்டு நம்மள்ட்ட வேணா கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணுவோம் தான். இந்த புக் கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவாரு, கேட்டுங்க. இந்தாங்க. நல்லா பேசுங்க சார், பேசுங்க.
ஹலோ வணக்கங்க. நான் சென்னையில இருந்து வரேன். சார் கிட்ட பார்த்தேன், வீடியோ பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்தது. சரி, அதான் இப்போ எடுக்கலான்னு வந்தேன். நேற்று கால் பண்ணேன், இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் கிளீனா ஓனர் கிட்ட பேசி சைன்லாம் வாங்கி ரெடி பண்ணி கிளீனா கொடுத்துட்டாரு. ஓகே, ரொம்ப thanks.
ரொம்ப நன்றி சார், நல்லபடியாச்சுங்க, நன்றி.
ஓகே,
நைட்ல மழையில தாங்க டெலிவரி கொடுக்குறோம். மழையில தான், மழை பெஞ்சிருங்க, தூறலுங்க, அது வேற ஒண்ணும் இல்ல. இத பாருங்க, மயத்தூறல் தெரியுதுங்களா? வண்டி ஒரு மாதிரியா தெரியும் வீடியோல. மயத்தூறல் கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். ஒரு தெளிவான வண்டி தான் நம்ம கொடுப்போம். தெளிவு இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். Bismillah Carsல எப்பவுமே தரமா கொடுப்போம். தரம் இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். நைட்ல வந்தாலும் நம்ம சேஸ் நம்ம செக் பண்ணி காமிக்கிறது காமிச்சிருவோங்க. ஏன்னா கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுத்துடணும். அவர் சொல்லுவார், நீங்க பாருங்க சார், கரெக்டா இருக்காங்க.
MA
கண்ணாடி கூட இல்லை, இங்க வா, நீ பாருவா.
பா, நீங்க வந்து பாருப்பா, வாப்பா.
இதோட கரெக்டா இருந்தா பாரு.
இல்ல பையனை சொல்ல சொல்லுங்க,
நீ சொல்ற எங்கூட ஸ்ரீ வித்யா நம்பர் சொல்லுவா.
ரெண்டு பேரும் வாங்கப்பா. ஒருத்தர் நம்பர் சொல்லுங்க, ஒருத்தர் புக்ல பாருங்க.
இல்லை, நான் சொல்கிறேங்க.
சரி, அவர் சொல்லுவாரு, நீ பாருப்பா.
செக் பண்ணு.
சொல்லுப்பா.
MAB B FD 3 3 FD E B1 S00 314630.
அங்க பார்க்காத.
கரெக்டா இருக்கா? சரிப்பா, கரெக்டா இருக்கு, வச்சுங்க. சேஸ் நம்பரோட செக் பண்ணிட்டு தெளிவா காமிச்சிடறேன் பாருங்க. இந்த பகல்ல வந்தா நைட்ல எப்போ வந்தாலும் நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். இதை நேத்து நைட்டு ஷாப்பிடியோ போட்டு 4 வண்டிங்க, 4 வண்டி கொடுத்துட்டேன். ஏன்னா தர பொருளை தரமா தரோம். விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு 4 வண்டி வியாபாரம்ன்ட்டு. எப்பவுமே போட்டதே கம்மி தாங்க வண்டி. நாங்க என்ன கமாண்ட் பண்றவங்க, என்ன வாழ்த்துறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் கரெக்டான பொருள் கொடுப்போம். பாலசுந்தரம்னு சாரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னை ஃபாலோ பண்றவர் தான். கமாண்டும் நிறைய பண்ணியிருக்காரு இவரு. இவர் சிவில் இன்ஜினியர் பில்டரா இருக்காரு. சிவில் பில்டர், வீடு கட்டி கொடுக்குறவரு. நம்மள்ட்ட வந்து எடுத்தாரு. இதை எடுத்துட்டு இதை கிளம்ப போறாரு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா வண்டி தரமாட்டோம். அதை நைட்லயே நம்ம வண்டிலாம் தெளிவா இருக்குங்க. நேர்ல வந்து பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். இந்த ஸ்விஃப்ட்டும் வேற லெவல்ல இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வேற லெவல்ல இருக்கும் ஸ்விஃப்ட். நேர்ல வந்து பாருங்க, இந்த நைட்லயே பாருங்க, அது குவாலிட்டி பாருங்க, எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க வண்டி.
ஃபுல்லா மழை பெய்து சேராதான் இருக்கு. நான் வண்டி பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி எல்லாமே கரெக்டா இருக்கும். தரமா கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. Bismillah Carsல வேற வண்டிகள்லாம் வந்திருக்கு, எல்லாமே போடுறாங்க. கொடுப்போம், சுத்தமா கொடுப்போங்க. இன்னொன்று நம்மள்ட்ட ஃபியட் லீனியா வந்திருக்குங்க. ஃபுல் ஆப்ஷனு, ஹேர் பேக்கோட சரியா இருக்கு. மயில காமிக்கிறேன். வண்டி வந்திருக்கு. செடான் டைப் லோ பட்ஜெட் பண்ணி தரேன். அலாயில் வந்துடும், ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், நாலு பவர் விண்டோ, டபுள் ஏர் bag எல்லாமே வந்துடும். கல்லு மாரி இருக்குங்க வண்டி. ஒரு லோ பட்ஜெட் பண்ணி தரேன். ஃபியட் லீனியா நம்மளோட அப்டேட்ல வந்திருக்கு. 2012, ரெண்டு ஓனருங்க. நாளைக்கு வீடியோ வரும். இப்பதான் அஞ்சு வண்டி புக்கோட நாளைக்கு வீடியோ அப்டேட் பண்றேன். நாளைக்கு ரேட்டோட போடுறேன் பாருங்க. சுத்தமா இருக்கிற வண்டி, ஒரு தெளிவா இருக்கு. மயில நம்ம காமிக்க முடியல, நல்லா கிளீனா இருக்க வண்டி அது. ஒரு தெளிவான வண்டி. நாளைக்கு வீடியோ வந்துடும் பாருங்க. வண்டி வந்து TN 63 வண்டி. இது ராணிப்பேட்டை வண்டி, TN 73. எல்லாமே கொடுப்போம், நல்ல பொருள் கொடுப்போம். இதோ கிளம்ப போகுது வண்டி. நல்லபடியா போயிட்டாங்க சார். நைட் டைமு கொஞ்சம் பொறுமையா போங்க, சரிங்க. வண்டி கிளம்புதுங்க. கொடுத்தா சுத்தமா கொடுத்தா எங்க இருந்தாலும் வியாபாரம் ஆகும். இந்த நாலு வண்டி வித்துட்டேன். நேற்று நைட்டு தான் போட்டேன். போட்டதே நான் எட்டு வண்டி தான். அதில் நாலு வண்டி வியாபாரங்க. கமெண்ட் பண்றவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு என்கிட்ட வந்து எடுங்க. எல்லாருக்கும் பெஸ்டா நான் குவாலிட்டியா சூப்பரா பண்ணி தரேன். ப்ரைஸும் கம்மி பண்ணி பேசி வாங்கி தரேன். நெகோசியபிள் பண்ணி தான் வாங்கி கொடுத்தேங்க. சொன்ன ரேட்டோட இன்னமும் நெகோசியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். இதை எடுத்துன்னு கிளம்புறாங்க. சரி சார், நல்லபடியா போயிட்டாங்க. சரி, thank you sir. அவங்க ரெண்டு பசங்க ஃபேமிலியோட வந்தது அவங்க. இந்த Maruti Ritz diesel வண்டிங்க. டீசல் வண்டிலாம் இன்னைக்கு இல்ல. அதை பாருங்க, புகை கிகை தள்ளுதா பாருங்க, சுத்தமா போகுது பாருங்க. தர பொருளை தரமா தரோம். Bismillah Carsனாலே எப்பவுமே பெஸ்டா இருக்கும். நாலு வண்டி விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு நாலு வண்டி குடுத்துட்டேன். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வந்து எடுத்து உங்களை எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேர்ல வந்து பாருங்க. Bismillah Carsல எப்போ வந்தாலும் கால் பண்ணாங்க. வீடியோ பாருங்க. நன்றிங்க.